Praise Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இயேசுவின் யுத்தகலை திருச்சபை சார்பாக அன்பின் வாழ்த்துக்களும் ஸ்தோத்திரங்களும் என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில், ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினை தீர்ப்பு, ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று. ஒரே ஒரு மனுஷன் ஆதாமை நிமித்தம், ஆதாம் செய்த மீறுதலின் நிமித்தம் எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று. ஒரு தீர்ப்பு, பரலோகம் ஜட்ஜ்மெண்ட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்தாயிற்று. அந்த தீர்ப்பு என்னன்னு சொன்னால், ஆதாமுடைய சந்ததியில் பிறந்த அத்தனை பிள்ளைகளும், ஆதாம் தவறு செஞ்சால் அவனுடைய தவறு நிமித்தம் அத்தனை ஜனங்களும் மரணத்துக்கு ஏதுவான ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு கொடுக்கப்பட்டு உண்டாயிற்று. ஆதாம் மீறுதலுக்கு உட்பட்டு நடந்தான். ஆனால் பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவோ பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவோ தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, தேவனுடைய பரம அழைப்புக்கு கீழ்ப்படிந்து நடந்தது நிமித்தமாக ஒரே நீதியினாலே, அதாவது சிலுவையில் செய்து முடித்த நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு இந்த உலகத்தில் உண்டாயிற்று. ஒரு தீர்ப்பு பரலோகம் உன்னை பார்த்து என்னை பார்த்து ஒரு தீர்ப்பு எழுதப்பட்டு இருக்கிறது. அந்த தீர்ப்பு எந்த மனுஷனும் மாற்ற முடியாது. ஏனென்றால் தம்முடைய சொந்த மகனை கொடுத்து நீதிக்கு ஏதுவான ஒரு தீர்ப்பை இந்த உலகத்திலே பிதாவாகிய தேவன் நமக்கு கொடுத்து விட்டார். இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் நாம் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் நாம் நீதிமான்களுக்குரிய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கத்தக்கதான ஒரு வாய்ப்பை பிதாவாகிய தேவன் இந்த உலகத்திலே தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனால தான் வார்த்தை சொல்லுகிறது, ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல ஒரே நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பும் உண்டாயிருக்கிறது. இந்த தீர்ப்பு எந்த மனுஷனும் மாற்ற முடியாது. ஒருவேளை உங்களை சுற்றி இருக்கிற எந்த மனிதர்களும் மாற்ற முடியாது. ஒருவேளை உறவுகள் மாற்ற முடியாது. இந்த உலகத்தில் காணப்படுகிற அரசியல்வாதிகள் மாற்ற முடியாது. இந்த உலகத்தில் காணப்படக்கூடிய உங்களை சுற்றி இருக்கிற நண்பர்களும் உறவுகளும் நெருங்கி பயணிக்கிற உங்களோடு பயணிக்கிற எந்த மனுஷனும் மாற்ற முடியாத ஒரு தீர்ப்பு. என்ன தீர்ப்பு? நீங்கள் நீதிமான்கள் என்கிற ஒரு தீர்ப்பு. ஒரே ஒரு தெய்வம் பிதாவாகிய தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்தது நிமித்தமாக பரலோகம் பார்க்கிறது நீதியான காரியத்தை இயேசு கிறிஸ்து செய்திருக்கிறார். அந்த நீதியான காரியத்தை நிமித்தமாக எல்லா மனுஷருக்கும் ஜீவனை பெற்று உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை சாத்தியக்கூறுகளும் இயேசு கிறிஸ்துடைய மரணத்தின் மூலமாக இந்த உலகத்திலே பிதாவாகிய தேவன் கொடுத்திருக்கிறார். ஆகையினாலே சந்தோஷமாயிருங்கள். உங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நித்திய நித்திய காலமாய் உங்களோடு கூட இருந்து அவர் உங்களை கண்மணியை போல பாதுகாப்பாய் நடத்த சர்வ வல்லமையுள்ள தெய்வமாய் இருக்கிறார். அவரை அண்டிக் கொள்ளுங்கள். வேதம் சொல்லுகிறது, அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். இயேசுவை நோக்கி பாருங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். அப்பொழுது நீங்களும் உங்கள் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். God bless you, God bless you, God bless you.